இன்றைக்கி ஒரு சிறப்பான தரமான சம்பவம் இருக்குது. Okay, waiting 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 waiting. அது பக்கத்து வரைக்கும் பயமாக இருக்குப்பா, புது அடுப்பை பார்த்து. Hi friends, welcome to two minutes yoga channel. இன்றைக்கி வியாழக்கிழமை ஒரு சிறப்பான தரமான சம்பவம் பண்ணுறதுன்னு அக்கா உறுதி இன்றைக்கி முடிவு எடுத்துட்டாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டயட் கண்ட்ரோல் போகிறதுக்காக சப்பாத்தியை செலக்ட் பண்ணிட்டோம். சப்பாத்திக்கு தோதா என்ன பண்ணோம் தெரியுமா? மட்டன் கொத்துக்கறி.
ம்.
என்னக்கா கரெக்டாக்கா?
Correct correct.
இது என்னக்கா? இது மட்டன் எனக்கா பெருசாக இருக்கிறது?
அது சிக்கன்.
இல்லை, இது குழம்பு வந்து மட்டன் கொத்துக்கறி, இது வந்து சிக்கன் கிரேவியா?
ம். ம் ம்.
கிரேவியா இந்த semi gravy, dry gravy.
Dry dry gravy. ம்
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பண்ணிட்டோம்னா, மட்டன் கொத்துக்கறியில் எப்போ பார்த்தாலும் கொத்துக்கறி கொத்துனோம்னா பீஸ் கிடைக்கிற யாருக்கு கிடைக்கும், ஒரே சண்டை வந்துடுது.
ம் ம்
இதில் சமயத்தில் குழம்புல வந்து கரைஞ்சி போயிடுது.
ம்
அதனால் என்ன பண்ணிட்டோம், ஃபுல்லாக கொத்து கொத்தலை, அதை செமியாக கொத்தி கொஞ்சம் பீஸ் கொஞ்சம் பெருசாக போட்டுட்டோம்.
ம் ம்
குழம்புக்கு டேஸ்ட்டும் கிடைச்ச மாதிரி ஆச்சு, வாய்க்கு கறியும் கிடைச்ச மாதிரி ஆச்சு.
ம் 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 ம்
எப்படி இந்த பிளான் நல்லா இருக்குல்ல? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சும்மா கொத்தி அது பீஸ் பீஸாக போகிறதுக்கு ஒரு தடவையாவது வாய்க்கு கிடைக்காம வேணும்ல, அதுக்கு தான் பிளான் பண்ணோம்.
ம் ம் ம்.
ஸோ இன்றைக்கி சப்பாத்தியும் கொத்துக்கறியும் பத்தாவதுக்கு chicken
Chicken dry dry gravy gravy ம் ம்.
chicken dry dry கிரேவியா? ட்ரை கிரேவி வராதுக்கா, கிரேவினா குழம்பு. இது வந்து எப்படி சொல்கிறது, Chicken dry.
சரி, ட்ரை chicken dry. ம் ம் ம்
Okay, chicken roast எப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படியே மசாலா அப்படியே மெர்ஜாக இருக்குதுக்கா, அப்படியே செம்மையாக இருக்குது.
ம் ம்
ஜிகர்தண்டா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி வச்சுருக்கீங்க இங்கே நல்லா.
ம் ம் ம்.
எப்படி இப்படிலாம் உங்களுக்கு தோணுச்சு நீங்கள் இப்படிலாம் பண்ணணும்னு?
எல்லாம் அவன் செயல்.
ம் நேற்று மழை கொட்டும்போது செய்யாம விட்டீங்க, பரவாயில்ல.
ம்.
இருந்தாலும் இன்றைக்கி சிறப்பாக பண்ணவங்கள வாழ்த்துறேங்க்கா.